வலைக்கும் and good morning. So yes, குளிச்சுட்டு த்ரீ இடியட்ஸ் எல்லோரும் வந்து நாங்கள் ரெடி ஆகிட்டோம். எங்கே போகிறதுக்கு அப்படின்னா தொழுவுறதுக்காக. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா Friday, so happy day. So இந்த ஃப்ரைடே வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாக வந்து தொழுதுட்டு ஹோட்டலுக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நேராக எங்கே போக போகிறோம் அப்படின்னா குடு குடுன்னு என்ன சொல்கிறது இது வியாபாரத்துக்கு நம்ம வந்து நம்மளோட ஆர்மி டேங்க்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு போருக்கு கிளம்ப போகிறோம். ஸோ இன்றைக்கி போரில் யார் ஜெயிக்க போகிறான்றது தெரியல. லட்ஸ் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். நேற்று ஒரு ஐநூறுரூபா ஐநூறு ரியால் டார்கெட்னு வச்சேன். ஓகே, அல்ஹம்துலில்லாஹ் ஓகே ஆகிடுச்சு. பட் இன்றைக்கி இருந்தாலும் அது நூற்றி முப்பது ரியால் தான் ஒரு நாளைக்கே சம்பாரிச்சிருக்கோம். I think so அது வந்து கட்டுப்படி ஆகாது, கம்மி தான் அது. இன்னும் ஒரு நாலு ஆர்டர் சேர்த்து அடிச்சுருந்துருக்கணும். இன்றைக்கி அதை கவர் பண்ணலாம் அப்படின்றது. ஏன்னா ஃப்ரைடே, ஸோ ஓரளவுக்கு ஆர்டர்ஸ்லாம் வரும், அதனால் ட்ரை பண்ணலாம். வாங்க ஜிஃபேம், ஃபஸ்ட்டு போய்ட்டு தொழுதுட்டு வரலாம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் தட்டி விட்டுக்கோங்க. வாங்க இன்றைக்கி நம்மளோட லைஃப் எப்படி போகுதுங்கிறத பார்க்கலாம். ஜிஃபேமே, ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்தாச்சு. இங்கே வந்து பீஃப் கப்ஸா வந்து நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே கிடைக்குங்க. சூப்பராக இருக்கும் பீஃப் கப்ஸா. அதனால் அதை ஆர்டர் பண்ணுறதுக்கு ஆர்டர் பண்ணிவிட்டு உக்காந்துருக்கோம். போட்டு கொடுப்பாங்களா இல்லையான்னு தெரியல, பாப்பா எப்போ போடுறாங்கன்னு. அங்கே எல்லாம் மெதுவாக ஆள் மெதுவாக தான் வராங்க. ஜிஃபேம் பீஃபு, அடேங்கப்பா, என்ன அவ்வளோதானா? இவ்வளோதானா நுசுக்கு? அடப்பாவீங்களா. வாங்கோ, ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு ரியாலுக்கு இங்கிருந்தே வந்து நம்ம அண்ணன் ரூம்லேருந்து கிளம்பும் போதே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அக்செப்ட் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ வாங்க, இதை அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எடுத்துகிட்டு கொடுக்கணும்னு போக போகிறோம். அண்ணன் வந்து இன்னும் அவரும் அக்செப்ட் பண்ணிட்டாரு பதிமூணு ரியாலுக்கு. அவர் அந்த பக்கம் போக போகிறாரு, நான் இந்த பக்கம். இப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஓட போகிறோம். Let's let's go let's go let's go let's go. ஐயோ, இந்த பக்கம் கொஞ்சம் டச்சு வேறு வேலை செய்ய மாட்டேங்குது. டச்சு வேறு கோளாறு கொடுத்துட்ருக்கு, கோளாறு. ஆ ஓகே, ஆன் ஆயிடுச்சு. ஓகே ஜி ஃபேம், ஸோ வாங்க குடுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இங்கேருந்தே இந்தாண்ட சைடு தான் நம்மளுக்கு ஹோட்டலே இருக்குது. அப்படியே இப்போ நான் அந்த பக்கம் போகணுமே. ஆஹா, ரெஸ்டாரண்ட்டு இங்கே இருக்குது, ரூட் இங்கே இருக்குது நம்மளுக்கு. நம்ம வேறு எங்கேயோ போயிட்டுருக்கோம். சூப்பர். அப்போ ஓகே, ஃபஸ்ட் ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அக்செப்ட் பண்ணிட்டோம் ஜிஃபேம். ஸோ அப்படியே ஃப்ரைடே அப்படியே எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கலந்து கட்டி சாப்பிட்டோம். சாப்பாடு சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டரை பிக்கப் பண்ணிவிட்டு அப்படியே இங்கேருந்து எடுத்துகிட்டு அகீக் நம்ம மெயினான ஏரியாக்குள்ளே தான் போகிறோம். அங்கே தான் ஆர்டர் அதிகமாக வரும். ஸோ ஃபஸ்ட் ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா அக்செப்ட் பண்ணிட்டோம் பதினாறு ரியாலுக்கு. ஸோ இன்றைக்கி வந்து ஒரு அறநூறு அறநூற்றம்பது ரியாலை வந்து வாலெட்டில் ஏற்றி வைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா. பட் ஆர்டர் எந்த மாதிரி வரும், என்ன ஏது அப்படின்றது நமக்கு தெரியலல்ல. லெட்ஸ் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க ஜிஃபேம். ஆரன் வேறு நம்ம வண்டி இது அப்பப்போ வேலை செய்யுது, அப்பப்போ வேலை செய்யாமல் போகுது. அது ரூஸ்டடு கடை இங்கே இருக்குது. என் வண்டியை கொண்டு போய் லொக்கேஷனை அங்கே காட்டியிருக்கு. சரியான லூசு கூகுளாக இருக்குது. லூசு கூகுள்னு சொல்லி நம்ம கூகுளை வந்து எல்லா டைம்லையும் குறை சொல்லிட முடியாது. குறை வந்து இவங்களை சொல்லணும். இவங்க பின் பண்ணி வச்சிருக்கிற லட்சணம் அப்படி. எல்லா டைமும் மனுஷன் வந்து இங்கே நிப்பாட்டி நிப்பாட்டி இவ்வளோ தூரம் நடந்து வருவான். என்ன மாதிரி எத்தனை பேர் ஒரு நாளைக்கு இந்த பக்கம் இந்த ஹோட்டலுக்கு ஏமாந்து வராங்களோ ஒன்றும் தெரியல. இப்போ நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சுல, அடுத்த வாட்டி வந்துச்சுன்னா கரெக்டாக நம்ம இந்த இடத்துல நிப்பாட்டிடலாம், பிரச்சனை இல்லை. பூஸ்டடு யாருப்பா அது?
மதிய சாப்பாட்டுக்கு சிக்கனாகவே வர வச்சுருக்காங்க. ப்ரூஸ்டட் கீயாம். Let's go, போய் பிக்கப் பண்ணிட்டு வருவோம். சரி நம்ம இந்த ஆர்டரை எடுத்து கிழிச்ச மாதிரி தான். முதல் ஆர்டரே நமக்கு வெறித்தனமாக வந்திருக்கு. இந்த ஃப்ரைடேலாம் ஆர்டர்லாம் நிறையா தான் போடுவான், நம்மளால தான் ஓட்ட முடியாது. கிட்டத்தட்ட எவ்வளோக்கு பாருங்க, நானூற்றி எழுபத்தி நாலு ரியாலு, கிட்டத்தட்ட ஐநூறு ரியாலு. ஏடா பத்தாயிரம் ரூபாய்க்கு அப்படி ஒரு வேளை சாப்பாடை வாங்கி அசால்ட்டாக சாப்பிட்றாங்க பார்த்தீங்களா? இவங்கெல்லாம் அசால்ட் ஆறுமுகம் தான் சொல்லணும் நம்ம. வாங்க, ப்ரூஸ்டட் கீழேருந்து கரெக்டாக எடுத்தாச்சுங்க ஆர்டர். மணி பாருங்க ஒன்று இருபதே ஆயிடுச்சு. இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு இங்கேருந்து கிளம்பியிருக்கோம். பயங்கர இது, நானூற்றி எழுபத்தி நாலு ரூபா, which means கரெக்டாக பத்தாயிரம் வந்துருச்சுங்க நம்ம ஊர் காசுக்கு. பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டு அல்டிமேட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வெள்ளிக்கிழமையே பார்ட்டி பண்ண போகிறாங்க. ஆனால் வெறும் சிக்கனாக சாப்பிட்டு சூடு தாங்க ஆனால் உடம்புக்கு. ஆனால் என்ன பண்ணுறதுங்க, சூடுன்னு தெரிஞ்சும் என்னாலையுமே வாயை கட்ட முடியாது. சாப்பிட்ணும் சாப்பிட்ணும் அப்படின்னு தான் தோணுது. சரி வாங்க, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக என்ன சொல்கிறது, பன்னெண்டு கிலோமீட்டர் காட்டுது. எப்படியும் ரோடு க்ளோஸில் இருக்கும் எங்கேயாவது. நான் எப்படி டேக் டைவர்ஷன் போட்டிருப்பாங்க. வளைச்சி கிழிச்சி போகிறதுக்கு இது ஒரு பதினஞ்சு பதினெட்டு கிலோமீட்டர் ஆகிடும். ஆனால் நார்மலாக போனால் பன்னெண்டு நிமிஷம் தான் சொல்லி காட்டுது. Let's try, route மட்டும் இருந்துருச்சுன்னா நல்லது. அப்படி இதை கொடுத்துட்டு ரெண்டாவது ஆர்டர் அக்செப்ட் பண்ணிக்கலாம். இது இந்த இந்த ஆர்டருக்கு ஆல்ரெடி பே பண்ணிட்டாங்க, அதனால் நோ இஷ்யூ. நான் இந்த ஆர்டர் வந்தோடனே ரொம்ப லேட் ஆகும்னு சொன்ன உடனே அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு போயிட்டேன். வீட்டுக்கு போயிட்டு ரிட்டன் வந்திருக்கேன். ஏன் அப்படின்னா மொபைல் வந்து வீட்டிலே வச்சுட்டு வந்துட்டேன். ஏன்னா ஆர்டருக்கு வேறு மொபைலு, சிம் கார்டு எடுத்து இதில் மாற்றாமல் விட்டுட்டேன். அதனால் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே முழிச்சிட்டு உட்காந்துருந்தேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எடுத்தாச்சு. ஸோ இப்போ நேராக வந்து பார்த்தீங்கன்னா போவோம். அந்த கேப்பில் போயிட்டு நான் மொபைலே தூக்கிட்டு வந்துட்டேன். இதுக்கு இப்படியெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகாது, பார்த்துக்கலாம் அப்படின்னு. ஏ சூப்பர், அப்போ ஸ்ட்ரைட் ரோடு தான், பரவாயில்ல விடுங்க. நல்ல வேலை ஆ ரோடு திறந்து வச்சிருக்கான். சூப்பர் சூப்பர், இந்த ரோடு ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஃபர்ஸ்ட் வந்து க்ளோஸில் இருந்துச்சு. இல்லைன்னா இந்த பாருங்க, அந்த சர்வீஸ் ரோடு பாருங்க, பக்கத்தில் ஒரு கட்டு தெரு தான், இதில் நான் போயிருந்துருக்கணும். இப்போ ரோடு ஓப்பனில் தான் இருக்குது, அதனால நோ இஷ்யூ. நேராக இந்த அக்கிக்குள்ளே போய் விட்டு இதை டக்குன்னு முடிச்சுட்டு அடுத்த ஆர்டர் வந்து நம்ம தூக்குவோம். ஸோ சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ரெண்டாவது ஆர்டர் வந்து பிக்கப் பண்ணியாச்சு ஆல்ரெடி. ஸோ பாருங்க, ஆன் the வேல இருக்கிறேன். இன்னும் ஒன் பாயிண்ட் நைன் கிலோமீட்டரில் வந்து பிக்கப் இருக்குது. ஸோ நேராக அங்கே போவோம். என்ன ஹோட்டல்னு தெரியல, இல்லை இங்கே என்ன கூத்து பண்ண போகிறாங்களோ, இல்லை எப்படி என்ன இதுன்னெலாம் நமக்கு எந்த ஒரு ஐடியாவுமே இல்லை. பட் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. கூட்டிகிட்டு இப்போ செகண்ட் ஆர்டரு சிப்ஸுக்கு நம்ம டைரக்ட் கம்பெனி ஐடி வந்து கேட்டிருந்தோம். இன்னும் அது வேறு கொடுக்காம இருக்காங்க. என்ன கதைன்னே ஒன்றும் புரியல சொல்லிட்டு இன்னும் ஐடி கொடுக்காம இருக்கானுங்க. அது வேற போட்டால் கொஞ்சம், அதாவது ஜாய்ஸில் ஒரு இருபது ஆர்டர் ஓட்டுறதுக்கு சிப்ஸில் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு பத்து பத்து பதினொன்று ஓட்டினா போதும், அந்த காசு அப்படியே கவர் ஆகிடும். அந்த அளவுக்கு அது பெனிஃபிஷியர் பெனிஃபிட்டாக இருக்குது. பட் என்ன ஆர்டர் கம்மியாக வரும் அதுதான். பட் கம்மியாக வந்தாலும் வண்டியும் கம்மியாக தானே ஓடுது. அவங்களும் தா கொடுக்குறேன் தா கொடுக்குறேன்னு சொல்லி டிம்கி காமிச்சிட்டே இருக்காங்க. ஸோ எப்போ போ கொடுப்பாங்கன்னு தெரியல. ஏன்னா டேரக்ட் கம்பெனி ஐடியில் நேரடியாக நமக்கு க்ரியேட் பண்ணிட முடியாது. அதனால் அவங்க கொஞ்சம் செட்டிங் போட்டு டெக்னிக்காக எடுக்கிறாங்க. செட்டிங் மீன்ஸ் டெக்னிக்காக கொஞ்சம் வெயிட் பண்ணி ஆள் தான்ப்பா கொடுப்பா அப்படி இப்படின்னு அவங்க சொல்லி பேசி வாங்கணும்ல. அதனால் சிஸ்டமில் அப்டேட் பண்ணிட்டோம் அப்படின்ட்டு இருக்காங்க.
சிஸ்டமில் அப்டேட் பண்ணியாச்சு. ஸோ வரட்டும், வந்தோடனே உங்களுக்கு நான் போட்டு கொடுக்குறேன் அப்படின்னு இருக்காங்க. இந்த இது சக்ஸஸ் ஆச்சு அப்படின்னா நான் மறக்காமல் உங்களுக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். நம்மள மாதிரி டிரைவர்கள்லாம் நிறைய பேர் இருக்கீங்க. ஸோ கண்டிப்பாக வந்து ஓட்டுங்க, ஓகேவா? சரி வாங்க ஜிஃபா, எங்கப்பா போகணும்? ஒரு லிஃப்டா? ரைட்டு. என்னடா இதை ஆர்டர் வந்து இப்படி மாட்டிக்கிட்டேன் பாருங்க. மேப் இங்கே தான் காட்டுது, ஆனால் இங்கே தான் எங்கேயோ வீட்டுக்குள்ளே தான் இருக்குது. என்னது ஓஎல் ஓ ஓஎல்ஐஓ அலிஓ அப்படின்ற மாதிரி இங்கே என்னமோ என்ன என்னையா கிடக்குது உள்ளலாம். என்ன கருமம்னு என்னன்னு தெரியல. இங்கே தான் ஏதோ இருக்குது சம்திங். ஆனால் யாரும் கதவும் திறக்க மாட்றாங்க. எங்கேருந்து பெல் அடிக்கிறதுன்னு தெரியல. இப்போ நான் பிக்கப் பண்ண வந்திருக்கேன்னு சொல்லி எப்படி உங்களுக்கு தெரியறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. நடக்கும் இதுவும் சில சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்படியும் நடக்கும் அப்படின்றது மட்டும் எனக்கு புரியுது. பார்ப்போம் இந்த பக்கம் ஏதாவது பெல் அடிக்கிற இடம் இருக்கான்னு சொல்லிட்டு. இதில் எதுவும் பெல்லு, இங்கேயும் எதுவும் பெல் அடிக்கிற மாதிரி இல்லை. எப்படி கான்டாக்ட் பண்ணுறது இவங்கள, ஒன்றும் புரியலையே. கைஸ் நல்ல வேலை அந்த வீட்டிலேருந்து மட்டும் யாராவது வந்திருந்தாங்கன்னா செருப்படி வாங்கி தொலைஞ்சிருப்பேன். அவன் வீட்டுக்கு வெளியே வேறு ஆயில் ஆயில் மாதிரி இருக்கா, இங்கேயும் வந்து பாருங்க ஆலியோ அப்படின்ற மாதிரிலாம் இருக்கா, இது தயா அப்படின்னு நினச்சிட்டேன். பார்த்தா இந்த இடங்க. இதில் பாருங்கள் சின்னதாக ஒம்பது பார் பத்துன்னு போட்டிருக்கா. அதே மாதிரி இங்கே ஒம்பது பார் பத்துன்னு இப்போ போர்டு போட்டிருந்தாங்க. அதை வச்சு குத்து மதிப்பாக கண்டுபிடிச்சி வந்தேன். என்னையா ரெண்டாவது ஆர்டரே நம்மளை போட்டு இப்படி கொள்றாங்க. கொண்டு வந்து குடும்பம் நான் எடுத்துன்னு முதல்ல கிளம்புறேன். நல்ல வேலை இந்த வீட்டுக்காரன் மட்டும் வெளியே வந்திருந்தான்னு வச்சுங்க, ஏன்னா அசிங்க அசிங்கமாக கேட்டிருப்பான். அவன் வீட்டு பெல்லை பாருங்க இந்த இடத்துல இருக்க, போட்டு மாங்கு மாங்குன்னு தட்டிட்டேன். ஒரு வேளை அவன் கேமராவில் பார்த்துட்டு தெரிஞ்சு தான் வராமல் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். சரி எப்படியும் பக்கத்து வீட்டுக்காரன் தான், அவங்களுக்கு வர்ற கஸ்டமர் இங்கே வந்து தட்டிட்டு இருக்காங்க, யாரும் போகாதீங்க அப்படின்னு நிறையா பழகி இருக்கும் போல இருக்குது அவங்களுக்கு. அதே மாதிரி இவங்க வந்து வீட்டிலேருந்து ஒரு ஒரு மாதிரியாக க்ளவுட் கிச்சன் மாதிரி வைக்கிறாங்கன்னா ஒரு சின்னதாக போர்டு மாதிரியாவது வைக்கணும். அதான் பனிப்பெண் வந்து கொடுத்தாங்க, பிலிப்பினி பிலிப்பின்னு நினைக்கிறேன், பிலிப்பினோ இல்லை இந்தோனேஷியாவோ சம்திங், எல்லாம் ரெண்டு பேருமே சேமாக தான் தெரியுறாங்க. நான் அதான் சொன்னேன், நான் சொன்னேன் வல்லாஹி very difficult to find this your house அப்படின்றேன். வாய் அப்படிங்குது. என்ன வாய், ஒரு போர்டு இல்லை ஒன்றும் இல்லை, தம் தூண்டு பேப்பரில் அட்டையில் எழுதி வச்சிருக்கார். லொக்கேஷன் எக்ஸாக்டாக பின் பண்ணி வச்சா கூட அந்த இங்கே தான்ப்பா நிற்கிது அப்படின்னு ஒரு கெஸ் பண்ணி நான் உடனே அந்த வீட்டு நம்பரை பார்த்துருப்பேன். ஆனால் லொக்கேஷனும் ஒரு பத்து மீட்டர் பதினஞ்சு மீட்டர் தள்ளி நிற்கிது. அப்போ மனுஷன் எப்படி கன்ஃபியூஸ் தானே ஆவான். இதில் வேறு ஓலியோன்னு என்னமோ போட்டிருக்கு, அங்கே வேறு ஆயில் ஆயிலாக இருக்கா, சரி ஏதோ ஆயில் சம்மந்தப்பட்டதான் அப்படின்னு நினச்சி நானும் கெஸ் பண்ணிவிட்டு அதை போய் தட்டிட்டு கிடக்குறேன். நல்ல வேளை அந்த ஆள் டென்ஷனாகி வெளியே வராமல் விட்டான். என்னத்தன்னு சொல்கிறது, பார்த்துக்கலாம் விடுங்க. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அழகாக எடுத்துகிட்டு கிளம்புறோம். பதினாலு நிமிஷம் காட்டுது, ஆனால் கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் தான், பக்கம் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படியே போயிட்டு இப்போ செகண்டை கம்ப்ளீட் பண்ணிட்டு தேர்டுக்கு என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இங்கே வந்து சவுதி பொறுத்த வரைக்கும் நீங்கள் அப்படி நினைப்பீங்க, ஆனால் மெயின் விஷயம் என்ன தெரியுமா, இந்த மாதிரி இப்போ வீடாக இருக்கும், வீடு மாதிரி தானே இருக்குது, இதெல்லாம் வீடு தானே, வீடு தான் ஆக்சுவலாக வீடு தான். ஆனால் திடீர்னு பார்த்தா எம்பசியாக இருக்கும். டப்புன்னு ஒரு கொடியை தூக்கி நட்டுட்டானா இது எம்பசி அப்படின்றோம். எம்பசி வந்து ஸ்ரீலங்கா எம்பசிலாம் நான் பார்த்தேன், ஸ்ரீலங்கா எம்பசி இந்த மாதிரி வீடு தான், இதுதான் எம்பசி அப்படின்ட்டாங்க. வெளியே பார்த்தா செக்யூரிட்டி கார்டெலாம் இருக்காங்க, அப்படியே கொடி தொங்குது, அவ்வளோதான். பிலிப்பின் எம்பசி பார்க்குறேன், என்னமோ கமர்ஷியல் ஆஃபீஸ் மாதிரி இருக்குது. பொசுக்குன்னு பார்த்தா அது ஆமாம்பா இதான்ப்பா எம்பசி அப்படிங்கிறாங்க. ஸோ அடுத்த ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்திருக்கிறது அல்பைக் அல்பைக் அல்பைக். இந்த அல்பைக்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போது எடுத்துகிட்டு போகணும். இந்த அல்பைக் வந்து எங்கேயுமே இல்லை, வெறும் பதினோரு ரியாலுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த பிரிட்ஜுக்கு அந்தாண்ட நான் இருந்தேன். அப்படியே இந்த பிரிட்ஜை கிராஸ் பண்ணதுக்கப்புறம் தான் இந்த ஆர்டரே வந்துச்சு. அட பாவி, கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தா இந்த ஆர்டர் நான் அங்கேயே அல்பைக்கிட்டே நின்றுட்டு இருந்திருப்பேனே அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. பாருங்க, இந்த தாத்தாவை ஏற்றினா இப்போ எனக்கு சவாரி கிடைக்கும். ஆனால் இந்த மாதிரி யாரையுமே ஏற்றுறதுக்கே பயமாக இருக்கே, என்ன பண்ணுறது? நமக்கு அல்பைக் வந்து இந்த இடத்துல அப்படியே தான் இருக்குது. எடுத்துகிட்டு உள்ளேருந்தே இப்படி வந்து கூட இப்படி வந்துக்கலாம், இல்லை யூட்டன் போட்டு கூட வந்துக்கலாம். பக்கம் தான், யாஸ்மின்குள்ளே போய் கொடுக்கணும். That's it. பாப்பா பாப்பா இந்த லூசு பசங்கள்கிட்ட மாட்டிக்கிட்டு முடியலை ஜிஃபேமே, முடியலை. ஷே, எவ்வளோ லேட் பண்ணிட்டானுங்க. நாற்பது நிமிஷம் ஆயிடுச்சுங்க இந்த அல்பைக்கு. அண்ணா அஞ்சாவது ஆர்டரே அடிக்க போயிட்டுருக்கு, நான் மூணாவது ஆர்டரே இப்போ தான் எடுத்துக்கிட்டு உக்காந்துருக்கேன். இன்னும் இதே கொடுக்காம இருக்கேன், அதுவும் பதினோரு ரியாலுக்கோசரம். அல்பேக்கு அப்பப்போ நடுவில் பேரை காட்ட மாட்டேங்குது கொய்யால. பேரை மட்டும் காட்டியிருந்தாங்கன்னா அல்பேக்குன்னு தெரிஞ்சால் தூக்கி இருக்கவே கூடாது. ரெஸ்டாரண்ட் காலியாக இருந்துமே அவங்க செஞ்சு கொடுக்க முடியாத அளவுக்கு அவங்களோட அவங்களும் பாவம் ஒரு நிலைமையெல்லாம் அப்படி மாட்டிக்கிறாங்க. என்னத்தன்னு நம்ம சொல்கிறது. வெறும் பாருங்க ஃபோர் பாயிண்ட் டூ கிலோமீட்டர் தான் இது. இது அப்போவே நம்மளுக்கு கையோட கிடச்சிருந்தா டக்குன்னு வேலையை முடிச்சுட்டு சர்ன்னு போயிருக்கலாம். பட் கிடைக்கலையே, என்ன பண்ணுறது? வாங்க போயிட்டு யூட்டன் அடிச்சுட்டு சர் சர்னு வருவோம். வந்து இதை கம்ப்ளீட் பண்ணிட்டு அடுத்த ஆர்டருக்கு ஓடுவோம். வேறு வழி லேது. இதுவும் நடக்கும். வெள்ளிக்கிழமை நல்லா அதிக அதிகமாக ஆர்டர் பண்ணுவாங்க. அப்போ அவங்க அவ்வளோ மேக் பண்ணி எடுத்து வைக்கிறதுக்குமே லேட் ஆகிடுது அவங்களுக்கே. நம்ம அப்புறம் இதில் என்னத்தன்னு சொல்ல முடியும், ஒன்றுமே சொல்கிறதுக்கும் இல்லை. வாங்க அப்போ வேகமாக போவோம். ஃபுல் ஸ்பீடில் போயிட்டுருக்கேன். ஓகே, ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா போட்டாச்சு. என்னடா எந்த வழியாப்பா வந்தேன்? ஏதோ ரெண்டு பக்கமும் வழி இருக்குது. இந்த அப்பார்ட்மெண்ட் வந்தாலே பெரிய தொல்லைங்க. இறங்கி மேலே போய் கொடுத்துட்டு வரணும். வீடாக இருந்துச்சு வச்சுங்களேன், அப்படியே கீழே, ஸோ கீழே வந்து நமக்கு கிடச்சிரும். அதை அப்படியே வந்து குடு குடுன்னு இறங்கி ஜஸ்ட் வாசப்படியில் கொடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். அடுத்த ஆர்டர் இன்னும் வர மாட்டேது, என்னன்னு தெரியலையே. ஜிஃபாமே வாங்கோ, நாலாவது ஆர்டர் அக்செப்ட் பண்ணியாச்சு. ஸோ இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம கிளம்புவோம். ஒரு வழியாக கொடுத்துட்டாங்க குட்டி ஆர்டரை. எந்த பக்கம் இந்த மேப்பு போகுதுன்னே தெரிய மாட்டேங்குது. நம்ம மூவ் பண்ணி போனாதான் நானும் கரெக்டாக காட்டுவேன்னு இது ஒரு ஒம்பு பிடிச்சிக்கிட்டு உக்காந்துருக்குது. கரெக்டாக காட்டணுமே, அதுதானே மேட்ரு. இப்படி தான் போகுது. சரி ஓகே, கரெக்டான இடத்துக்கு தான் போகிறோம். நாலாவது ஆர்டர் இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அக்செப்ட் பண்ணியிருக்கோம். சிப்ஸ் ஆஃபீஸ்க்கு தான் போனேன். என்னப்பா என்ன ஐடி கொடுக்காம இருக்கேடா அப்படின்னு சொல்லி கேட்கலான்ட்டு போனால் பயப்புள்ள என்ன சொல்கிறது, ஆஃபீஸ் மூடி இருக்குது. சரி ஓகே பார்த்துக்கலாம் விடு, அது வரைக்கும் ஆர்டராவது ஓட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஆர்டர் ஓட்டுவதற்காக நாம் சென்று கொண்டிருக்கிறோம் அதிவேகத்தில். இந்த ஆர்டர் பக்கம்தான், பதிமூணு ரியாலுங்கிறதால ஏழு நிமிஷம் தான் காட்டுது. ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் தான். நேராக போவோம், வளைப்போம், யூட்டனை போடுவோம், மறுபடியும் வந்து ஓடிடுவோம். எல்லா டெலிவரி பாயும் இந்த பில்டிங்குள்ளே ஆர்டர் வந்தாலே கேஎஃப்டின்னு சொல்லி போட்டிருக்கோம். அட திணறுவாங்க, என்னது இந்த பில்டிங்கா, ஐயோ. அந்த இதில் ஒரு காமெடி ஒரு வருமே, அச்சச்சோ அவரா பயங்கரமான ஆளாச்சே, அது மாதிரி அச்சச்சோ இந்த இடமா ரொம்ப மோசமான இடமாச்சே அப்படின்ற மாதிரி எல்லாரும் பார்த்தா பதறுவோம். Because ஒரு நம்ம ஆர்டர் எடுக்கிறது மேட்டர் இல்லை, நம்ம டெலிவரி பண்ணுறதுக்காக தான் நம்ம இருக்கோம். பட் போகிற போகிற இடத்துல நமக்கு வந்து ஒரு பார்க்கிங் வசதியோ இந்த லொட்டு லொசுக்குன்னு எதுவுமே கிடையாது. ஸோ அப்படியே வெறி ஆகும் நமக்கு, என்னடா இது அப்படின்ற மாதிரி. நிப்பாட்ட விட மாட்டாங்க. ஏதோ அந்த வாட்ச்மேன் வந்து செக்யூரிட்டி கொஞ்சம் நல்லவராக இருந்தாருன்னா நம்மளை நிப்பாட்டி சரிப்பா உடனே போயிட்டு உடனே வந்துடு, டிராஃபிக் ஆகிட்டு போகுதுன்னு ரொம்ப ரேர், நூற்றுல பாயிண்ட் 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 ஒரு பர்சன்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. மற்றபடி ninety nine point nine nine percent ஓட அங்கே போடு, அதெல்லாம் எனக்கு தெரியாது, உன் தலையெழுத்து, நீ அங்கே போ, போட அந்த பக்கம், அதெல்லாம் எனக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி கையை கை காலை விரிச்சு விட்டு போயிட்டு போயிட்டே இருப்பாங்க அவங்க. அதனாலே ரொம்ப டென்ஷன் ஆகும். சரி என்னமோ இப்போ தான் நாலாவது ஆர்டர் நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறோம், வாங்க போகலாம் இப்போ. ஸோ வாங்க இந்த ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இந்த பாருங்க, நம்ம ஜிஃபேம் தான் ஆர்டர் கொடுக்க வந்த இடத்துல நின்று பேசிகிட்டு இருந்தார். ஓகே தலைவர் பார்த்தேன். சரி, ஸோ அவர்கிட்ட பேசிகிட்டு இருந்தோம். ஐயோ நல்ல பேர் சொன்னார், என்னமோ காடு வெட்டி அப்படின்னு ஒரு ஊர் பேர் சொன்னார். ஸோ எஸ், இப்போ வாங்க அஞ்சாவது ஆர்டர் வந்து நம்ம அக்செப்ட் பண்ணியிருக்கோம். இந்த வீட்டுக்கு பக்கத்துலேருந்து தான் கிடச்சிச்சு. இதை பாருங்கள், தூக்கிட்டு போயிட்டுருக்கேன். பதினாலு ரியாலுக்கு குருநாத்தா மாலுக்கு பின்னாடி. சரி, டிராஃபிக் இல்லாத டைம் தான், நான் எடுத்துட்டு சர் சர்னு ஓடுவோம். இது கொஞ்சம் பக்கம் தான், இந்த ரோடு தான் சீதா அபுபக்கர். இந்த ரோட்லேருந்து அப்படியே நேராக அடிச்சு பிடிச்சி ஓட வேண்டியதான். I think so இந்த இடத்துக்கு நான் வந்திருக்கிறேன். ம் வா பின்னாடி இப்படி யாரா அவன் மென்டலு சேவனேன்னு என்னையும் போடாமல் பக்கத்தில் வந்து நின்னே புட்டான் கூட சேர்ந்துக்கிட்டு. பாகிஸ்தானி டிரைவர்கிட்ட கொஞ்சம் இங்கே பார்த்து தாங்க இருக்கணும் உஷாரா. அவங்க அவங்க வந்து ஒரு ஒரு மாதிரியாகவே ஓடுறாங்க. அதுலேயும் வந்து இது என்ன சொல்கிறது, டாக்ஸி டிரைவர்லாம் பார்த்தீங்கன்னா படுமோசம். போய்கிட்டே இருப்பான், சொயின்னு அப்படி சைடு வாங்குவான். கேட்டால் சவாரி வந்துருச்சு, அதை நான் தூக்காம விட மாட்டேன்னு ரொம்ப ரிஸ்க் எடுத்துலாம் தூக்குறாங்க சவாரி. எல்லாத்துக்குமே சவாரி முக்கியம்தான் கண்டிப்பாக வந்து. ஏன்னா வண்டிக்கு வாடகை கொடுக்கணும், பெட்ரோல் போடணும், அப்படி இப்படின்னு சொல்லி இதெல்லாம் நிறைய இருக்க தான் செய்யுது. பட் இருந்தாலும் ரொம்ப கஷ்டம் தெரியுமா. மொழியாட்சி பிடிச்சி இந்த அஞ்சாவது ஆர்டரை வாங்கி வச்சுங்க. டெலிவரி பாருங்கள், சாரி வண்டியை பாருங்கள், குப்பை தட்டிக்கிட்டு தான் நம்ம நிப்பாட்டி வச்சுருந்தோம். இப்படியே அஞ்சாவது ஆர்டர் எடுத்துகிட்டு போகிறோம். காரில் பண்ணுற நமக்கே அல்ல விடுதுன்னா பைக்கெலாம் யோசிச்சு பாருங்கள், பாவங்க அவங்களாம். வாங்க போகலாம். ஸோ அஞ்சாவது ஆர்டர் முடிச்சுட்டு நேராக வந்து பார்த்தீங்கன்னா லக்கி லக்கி கிராண்ட் லக்கியா இல்லை இல்லை normal lucky something grand lucky அங்கே தான் போயிட்டுருக்கோம். ஏதாச்சும் ஒரு டீ கீ வாங்கி வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஆறாவது ஆர்டர் நம்ம பிக்கப் பண்ண கிளம்புவோம், கண்டினியூ பண்ணுவோம். ஓகேவா? வாங்க, ஃப்ரைடே தானே, அதே மெதுவாக நான் ஸ்டெப்பாக ஆர்டர் வந்துகிட்டே இருக்கும். அறநூறு ஒரு அறநூற்றம்பது ரியால் அப்படி ஆக்க முடியுதான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க ஜிஃபேம்.
ஆறாவது ஆர்டரு ஒரு வழியாக இப்போ தான் கொடுக்குறானுங்க. கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நிமிஷம் வெயிட் பண்ணதுக்கப்புறம். ஏன்னா ஹோட்டலே பாருங்களேன், பெரிய ஹோட்டல், சிங்கிள் ஹோட்டலு. நான் கூட நிறையா ஹோட்டல் இருக்குன்னு நினச்சேன், ஒரே ஹோட்டல் தான். டேபிள்லாம் புக்கிங் போட்டு புக்கிங் போட்டு உக்காந்து வாங்குறாங்க. நமக்கு பார்க்கிங் கிடைக்கல. இந்த ஹோட்டலில் ஆர்டர் எடுக்கிறதுக்கு மெக்டானல்ட்ஸ் பார்க்கிங்கில் யூஸ் பண்ணிக்கிட்டேன் நான். கையாலன்னு சொல்லிட்டு கொண்டு வந்து பார்க் பண்ணிவிட்டு வண்டியை இப்போ எடுத்துகிட்டு இங்கேருந்து நம்ம கிளம்புவோம் வாங்க. டுவெண்ட்டி மினிட்ஸ் காட்டுது. எங்கப்பா? ஆமாம், டுவெண்ட்டி மினிட்ஸ் காட்டுது. இன்னும் வாலெட்டில் சிக்ஸ் ஹண்ட்ரட் ஆகலை ஜிஃபேம். எப்படியாவது அதை வேறு சிக்ஸ் ஹண்ட்ரடாக மாற்றணும் நம்ம. வாங்க போய் இதை டெலிவரி கம்ப்ளீட் பண்ணலாம் இப்போ நம்ம. சொல்லலை, நான் சொல்லலை, எப்போ பார்த்தாலும் அப்பார்ட்மெண்ட்டுக்கே வருதுப்பா. ரெண்டாவது ஃப்ளோரில் வர சொல்லியிருக்காங்க. அப்பார்ட்மெண்ட் மாதிரியா இருக்குது, எப்படி இருக்குது பாருங்க, நல்லா ஜம்முன்னு. ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் இப்போ இந்த ஸ்டார் பக்ஸுக்கு தூக்கியிருக்கோம். ஸ்டார் பக்ஸு இந்தாண்டா இருக்கா, இந்தாண்டா இருக்கா, இந்தாண்டா இருக்கா, இந்தாண்டா இருக்கா? எஸ், இந்தாண்டா தான் இருக்கணுன்ற இன்னொரு நம்பிக்கை. அப்படியே பார்ப்போமே எட்டி. ஸ்டார் பக்ஸ் தான். நான் போர்டு மட்டும் வச்சுருக்கீங்க, ஸ்டார் பக்ஸ் எங்கடா? இதுதான் ஸ்டார் பக்ஸோ? சரி போய் பார்ப்போம் உள்ள வாங்க. இது ஒரு குடைச்சல் பிடிச்ச ஏரியாங்க. இந்த இடத்துல அப்படி இப்படின்னு ஏதோ போயிடணும். இதுதான் ஸ்டார் பக்ஸு, வாங்க போகலாம். ஜிஃபேமே, தேவையில்லாமல் இந்த ஆர்டரை தூக்கிட்டனோ அப்படிங்கிற ஒரு ஃபீல் எனக்கு கொடுக்க வச்சிருச்சுங்க. எடுத்து எவ்வளோ நேரமாக ரவுண்டிங்கில் சுற்றிட்டு இருக்கேன் தெரியுமா? ஒரு ப்ராப்பர் ரூட் இல்லாமல் இந்த ரோடு க்ளோஸு, அந்த ரோடு க்ளோஸு, இந்த ரோடு க்ளோஸு, அந்த ரோடு க்ளோஸு, இப்படி போ, அப்படி போ, இப்படி போ, அப்படி போன்னு வெறும் எட்டு கிலோமீட்டரில் முடிய வேண்டிய வேலையை ஸ்டில் முப்பது கிலோமீட்டர் தாண்டிட்டேன். இன்னும் மாற்றி மாற்றி ஓடிட்டு தான் இருக்கேன். இப்போ இந்த ரூட்டாவது கை கொடுக்குதா இல்லையான்னு பார்ப்போம். ஆக்சுவலாக இப்போ நான் எங்கே தெரியுமா இருக்கேன்? இன்னும் அஞ்சு கிலோமீட்டர் காட்டுது, ஒம்பது நிமிஷம்னு காட்டுது. பார்ப்போம் இதாவது கை கொடுக்குதா இல்லை இதுவும் எங்கேயோ கொண்டு போய் நம்மளை வந்து கோர்த்து விட போதா அப்படின்றது எனக்கு தெரியல. கண்ட இடத்துல ரோட் பிளாக்கு, வெறி ஆகுது அப்படியே. சம்பந்தமே இல்லாமல் மிலிட்ரி கேம்புக்குள்ளே விடுதுங்க வண்டியை. ஓ, மிலிட்ரி கேம்புக்குள்ளேருந்து இந்த கேட் வழியாக பூந்து அந்தாண்ட கேட் வழியாக வெளியே வாக்குது. அவன் விடுவானா? ஏட்டா நீ ஃபுட்டு டெலிவரி பண்ண எங்கள் செக்யூரிட்டியெல்லாம் தாண்டி போவியா, போடாங்கிட்டே வேற எங்கன்னா போடா அப்படின்னு சொல்லி அவன் துரத்தி விடுவான். அதை புரிஞ்சுக்கிட்டு நான் ஆட்டோமேட்டிக்காக அப்படியே வெளியே வந்துட்டேன். ஐயோ, நான் எந்த பக்கம் சுற்றி வளைச்சி வந்துட்டேன்றது சத்தியமாக எனக்கே தெரியல. நான் இப்போ எங்கே இருக்கேன் அப்படின்றதே. அவ்வளோ தூரம் என்னை சுற்றி கொண்டு வந்துருச்சு. கடுப்பாகுதுங்க. ச்சே, என்னடா இது வாழ்க்கை அப்படின்ற பேர். நம்மளும் பெட்ரோலை போட்டுட்டு இங்கே எங்கே சுற்றிட்டு இருக்கோம். பதினஞ்சு ரியால் தான் இந்த டெலிவரி. முப்பது ரியால் டெலிவரி க கிடைக்க வேண்டிய இடத்துல பதினஞ்சு ரியாலுக்கு சுற்றிட்டு இருக்கேன். சொல்ல போனால் இதெல்லாம் ப்ராப்பராக சிப்ஸில் எடுத்திருந்தேன்னா ஐம்பது ரியால் ஐம்பத்தஞ்சு ரியால் எனக்கு கிடச்சிருக்கும். ஆனால் சிப்ஸில் தான் இன்னும் ஐடியா போட்டு கொடுக்காம இருக்கானே. நம்ம என்ன பண்ணுறது? ஒன்றும் பண்ண முடியாது. ஜிஃபேமே, ஒரு வழியாக அந்த குடைச்சல் பிடிச்சதை இறக்கி விட்டாச்சு. வாலெட்டும் அறநூறுபாயும் ஆகிவிட்டது. ஒரு ரூபா கம்மி. மணி வந்து இப்போது ஏழரை ஆகுது.
பெரிய தலைவலிங்க. இந்த மாதிரி கொண்டு வந்து மேலே கொடுக்க சொல்லுவாங்க. தயவு செஞ்சு யாருமே வந்து அந்த மாதிரி அவ்வளோ சீக்கிரம் போயிடாதீங்க. வேறு வழி இல்லை. இருந்தாலும் ரொம்ப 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 சுதாரணமாக இருங்க. இந்த தப்பு மட்டும் சவுதிக்குள்ளே பண்ணிடாதீங்க. நான் பண்ணிட்டேன்னு தெரியாதனமா, வேறு வழி இல்லை, கொண்டு வந்து கொடு கொடு கொடுங்குது. எங்கள் கஃபில்லாம் சொல்லுவார், என்ன வேணாலும் பண்ணு, வீட்டுக்குள்ளே மட்டும் போவாது அப்படிம்பாங்க. நம்ம வீட்டுக்குள்ளே போகல, பட் மேல் ஃப்ளோரில் வீடுங்கிறதால மேலே கொண்டு வந்து கொடுத்துட்டு போனாங்க. இது வந்து பார்க்க ஒரே வீடு, ஒரு வீடு தான். ஆனால் இதில் உங்களுக்கு நல்லா பார்த்தா தெரியும், இதில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு குடும்பம் வந்து தங்கியிருக்காங்க. எந்த அவுட்டரில் மாட்டிகிட்டு இருக்கேன்னு தெரில. வாங்க முதல்ல ஊருக்குள்ளே போவோம். சரி ஃபேம்ஸ், ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா ஹாஃப் அன் ஹவராக இந்த இடத்துல வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் நம்ம வீட்டுக்கிட்ட தான். அப்படி இப்படின்னு சொல்லி கடைசியாக இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டர் வந்திருக்கு. இந்த பேரை நல்லா பாருங்கள், ஹெச்இஎல்எஸ். இந்த பச்சை கலரை பாருங்கள், ஹெச்இஎல்எஸ். அப்படியே இப்போ தான் வந்துச்சு, தூக்குனேன், உக்காந்துருக்கேன். ஸோ ஹாஃப் அன் ஹவராக வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்ம இவர் சர்பியூஸ் I think ஜத்தால தானே இருக்கார். ஆமாம், ஜித்தா ஜித்தாலேருந்து போ போட்டிருந்தார். அவர்கிட்ட பேசிகிட்டு இருந்தோம். ஸோ அவர் இப்போ தான் உட்காந்து கமெண்ட் பார்த்துட்டு இருந்தேன். அப்போ அதில் சர்பியூஸ் மெசேஜ் பண்ணியிருக்காரு, ரிப்ளை பண்ணுங்க ப்ரோ அப்படின்னாங்க. அப்படியா என்னடா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ உள்ளே போய் பார்க்கும்போது எஸ் ஆமாம் மெசேஜ் வந்திருக்கு. ஆனால் எனக்கு எப்படி தெரில, நோட்டிஃபிகேஷன் பாப்பப் ஆகல. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவர்கிட்ட பேசிகிட்டு இருந்தோம். ஸோ நிறைய விஷயங்கள் அப்படியே பேசி பேசி கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கிட்டு அப்படியே அதுக்கப்புறம் அப்படியே பேசிட்டு இருக்கும்போது ஆர்டர் வந்துச்சு. அவருக்கும் பொண்ணுங்கள்லாம் வந்துட்டாங்க. அதனால் அப்படியே ஏறி அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா டியூட்டிக்கு கிளம்பிட்டார். ஸோ கிளம்பிட்டே பேசிட்டு தான் இருந்தார். பட் எனக்கும் டியூட்டி வந்துருச்சு. சரி இப்போ இந்த ஆர்டரை பிக்கப் பண்ணிட்டு ஓட்ட போவோம். I think so இப்போ தான் ஒன்பதாவது ஆர்டர்னு நினைக்கிறேன். வாங்க இதை போய் பிக்கப் பண்ணிட்டு வந்துடுறேன். ஜி ஃபேம், ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா வாங்க ஆர்டர் வந்து எடுத்தாச்சு. எடுத்துட்டு இப்போது கிளம்பியாச்சு. ஸோ இன்றைக்கி நேரத்தோட வீட்டுக்கு போயிடலான்னு இருக்கேங்க. ஏன் அப்படின்னா நம்மளோட ஜஸ்ட் ரியாக்ட் சேனலுக்கு வந்து வீடியோஸ் வந்து ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா. அதாவது எப்படி ரெடி பண்ணலாம்னா ஒரு இந்த இது மாதிரி செட்டப்லாம் பண்ணணும். அதுக்கு தேவையான க்ரீன் ஸ்க்ரீன் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வழியாக வந்துருச்சு. ஸோ இப்போ அதுக்கு நம்ம வந்து செட்டப் பண்ணணும். செட்டப் பண்ணிவிட்டு போப்பா நிற்கிற இடமா அது மொபைல் அப்புறம் நோண்டலாம் போ. ஸோ அதை செட்டப் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிளம்பணும். அதில் இனிமேல் வீடியோஸ் போட ஆரம்பிக்கணும். வீக்லி ஒரு two videos or something three videos அப்படின்ற மாதிரி பார்த்து போடணும். ஸோ வாங்க ஜிஃபேம், இந்த போ நம்மளுக்கு ஆப்போசிட்டில் அதில் தான் அப்படி போகணும். பட் ரொம்ப டிராஃபிக் இருக்குது, அதனால் நம்ம அப்படி போக போகிறதில்ல. ரெண்டு கிலோமீட்டர் சுற்றி போனாலும் போயிட்டு போகிறோம். ஏன்பா கிட்டா டிரைவர் இப்படி வரியப்பா, என்னப்பா டிரைவர்ஸ் எல்லாம் பறக்குறாங்களே, கார் வருதுன்னு கூட பயப்பட மாட்டேங்கிறாங்களே. அதாவது ஸ்பீடே குறைக்க மாட்டுறாங்க. ஆமாங்க கைஸ், ஸோ நம்ம சொன்னது மைண்டில் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மேடம் கொண்டு வந்து பொருளை உள்ளே வைக்க சொல்கிறா, வெளியே வைக்க சொல்கிறா, இந்த மாதிரி தப்பு மட்டும் என்றைக்குமே பண்ணிடாதீங்க. உஷாராக இருங்க, அவ்வளோதான் நான் வந்து சொல்லுவேன் உங்களுக்கு. மற்றபடி நான் சொல்கிறதுக்கு இதில் வேறு எதுவுமே கிடையாது.
பதினெட்டு நிமிஷம்னு காட்டுது. பேசாமல் போயிடலாமா இதுலேயே அப்படின்னு கூட தான் சில சமயம் யோசிக்க தோணுது. வேணாம், பதினெட்டு நிமிஷம் ஃபுல் ரெட்டில் இருக்குது. அதுக்கு நான் அப்படியே அந்த பக்கமாக சுற்றி கூட நான் போய்க்கிறேன் ஓரளவுக்கு. ஸோ பொருள் கொண்டு வந்து வைக்கும்போது ஆஸ் எ டெலிவரி பாயாக இருக்கிறவங்களுக்கு சொல்லிக்கிறேன், பைக்கில் ஓட்டினாலும் சரி, நீங்கள் காரில் ஓட்டினாலும் சரி, மேலே கொண்டு வந்து வை அப்படி இப்படின்னு. ஏன்னா இங்கே வந்து ஷேரிங்கில் பார்க்க ஒரு வீடு தான் தெரியும், அதில் நாலு குடும்பம் கூடி இருக்கும், நாலு பேர் வாடகைக்கு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இங்கே நடக்கும். பில்டிங் பார்க்க ஒரே ஒரு வீடு தான், வெளியே இருந்து வெளி தோற்றம் ஒரு வீடு தான், ஆனால் உள்ளுக்குள்ளே நாலு குடும்பமாக நாலு நாலு வெவ்வேறு வேறு வேறு ஆள் சம்மந்தம் இல்லாமல் வாடகைக்கு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இடத்துல நம்ம கொண்டு போயிட்டு ஒரு பொருளை கொடுக்க சொல்கிறாங்க அப்படின்னா கொஞ்சம் பார்த்து உஷாராக போங்க. கையில் எதுவும் காஸ்ட்லியான மொபைல் வச்சுருந்தீங்கன்னா வைக்காதீங்க, வண்டியிலே வச்சுட்டு போங்க. இத்தனாவது ஃப்ளோரு இத்தனாவது ஃப்ளோரா அப்படின்னு கேட்டாங்கன்னா வாசப்படியிலே வச்சுருங்க. கதவை திறந்துட்டு உள்ளே வந்து கொடு அப்படின்னாங்கன்னா அப்படியே கன்னத்தில் ரெண்டு போட்டுட்டு வந்துருங்க. ஐயோ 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 ஐயோன்ற மாதிரி இந்த தவறை மட்டும் நான் செய்ய மாட்டேன் அப்படின்ற மாதிரி உஷாராக கிளம்பி வந்துருங்க. Because இந்த மாதிரி நிறைய பேர் இங்கே பாதிக்கப்பட்ட கேஸ்லாம் நிறையா இருக்குது. ஸோ அதனால் உஷாராக இருங்க. கிட்ட போகிறது என்ன பைக்குன்னு தெரியுதா? பல்சர். அதுலேயே ஃபுட்டு டெலிவரி நடக்குது. ஓகே வாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய கேஸில் இந்த மாதிரி நடக்குது. ஸோ அதனால தான் சொல்கிறேன், சரிங்களா? மற்றபடி உங்கள் இஷ்டம் தான், பார்த்து சேஃபாக இருங்க. சரி வாங்க. அடுத்த ஆர்டர் பதினாலு ரியாலுக்கு ஒரு ஒம்பு பிடிச்ச இடத்துல போட்டிருக்காங்க. இங்கே பாருங்க, தாஜிஸ். தாஜிஸ் ஒரு நல்ல இது பிராண்டு. இங்கே நிற்கிறானுங்க. வாங்க ட்ரை பண்ணி பார்ப்போம், எப்போ கொடுக்குறாங்கன்னு தெரில. ஆர்டரை நம்பர் சொல்லுவோம், கொடுப்பாங்களான்னு பார்ப்போம். இவ்வளோ நேரம் உங்கள்கிட்ட நான் என்ன பண்ணக்கூடாது பண்ணக்கூடாது பண்ணக்கூடாதுன்னு சொன்னனோ அதை தான் பண்ண வச்சுருக்காங்க நம்மளை. நானே உங்களை சொல்லிட்டு நான் போகிற பாருங்க, வேறு வழி இல்லை. பட் முடிஞ்ச அளவுக்கு சேஃப்டியாக போங்க. இதை தான் என்னாலையும் சொல்ல முடியும். யாரும் என்ன தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா நான் ஒரு ரிஸ்க் எடுக்கிறேன் அப்படின்னா அது எல்லாத்தையும் நீங்களும் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. தலைவன் வந்துட்டு மேலே வந்து செகண்ட் ஃப்ளோரில் வந்து கொடுத்துட்டு போ அப்படின்றாப்புல. இப்போ மேலே வரைக்கும் போய் கொடுத்துட்டு போகணும். வாங்க கொடுத்துட்டு வந்து மீட் பண்ணுறேன். சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா முடிச்சிட்டோம். என்னடா இவ்வளோ எக்கோ அடிக்குது தெரியுதா? ஒரு ஃப்ளோரில் ஒன்று ரெண்டு மூணு நாலு வீடு, அப்படியே மேலே ஒரு நாலு வீடு, மொத்தம் எட்டு. ஆனால் வெளியேருந்து பார்த்தீங்கன்னா இந்த மொத்த பில்டிங்குமே ஒரே ஒரு வீடு மாதிரி தான் இருக்கும். ஒரே ஒரு வீடு மாதிரி, ஏதோ பெரிய சோதிக்கார வீடு அப்படின்ற மாதிரி இருக்கும். பட் அப்படி இல்லை, ரொம்ப நேரமாக இறங்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. சரி வாங்க அப்படியே போவோம். சூப்பர், let's go ஜிஃபேம். நான் பண்ண தப்ப நீங்களும் பண்ணிடாதீங்க. போகலாம் வாங்க. இப்போ தான் எக்கோ அடிக்கிறதே நின்று இருக்கு. ஜிஃபேமே. ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஆர்டர் பிக்ஸ், டெய்லி பிக்ஸ். இங்கேருந்து அடிக்கடி ஆர்டர் வருதுங்க. கொஞ்சம் நல்லா ஃபேமஸ் தான் போல இருக்குது கொய்யால. நல்லா ஆர்டர் அங்கேருந்து வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ நம்ம வீட்டுக்கிட்டேருந்து மறுபடியும் வந்து இது தூக்கியிருக்கோம். ஒரே சைடில் தான் இருக்குன்னு நினச்சேன். இதில் பார்த்தா பதினோரு கிலோமீட்ரு. சரி ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அச்சு நாக் அவுட் பண்ணுவோம். நமக்கு தேவை நம்ம டார்கெட் ஃபுல்லாகணும். ஸோ இந்த மாதிரி டைம் பார்த்து ஓட்டுங்க. ஏன்னா வியாழன் வெள்ளிலாம் நல்லா வரும். பட் என்ன இப்போ குளிர் டைமுங்கிறதால பகலை கம்பேர்க்குள்ளே compare to day time. So நைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வேகமாக வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர்ஸ்லாம் வந்துட்டு இருக்கு அப்படின்னு தான் நான் சொல்லி ஆகணும். சரி வாங்க, பின்னாடி ஒருத்தன் வரான் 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 வரான். அதுக்குள்ளே நான் யூட்டன் பண்ணணும். என்னடான்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லை, இந்த பக்கம் என்னோடய ரூட்டை விட்டுட்டேன், அதனால தான். சரி வாங்க, இப்போ குடு குடுன்னு போவோம் மறுபடியும் இங்கேருந்து. இப்போது அது சரி, நானே என்ட்ரி பண்ணுற இடத்துல தான் எக்ஸிட் அடிச்சிட்டு இருக்கேனா? சூப்பர். அப்பு விளங்கிடும். சரி வாங்க நம்ம இப்போ கிளம்புவோம். நேராக வெளியே வந்து இப்போ உள் வழியாக வண்டியை விட்டு சார் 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 சார்னு நம்ம மறுபடியும் இப்போ இதுவும் எங்கேயும் போகல, நம்ம வீட்டுக்கிட்ட தான் போகுது இதுவும். இந்த ஆர்டரும் என்ன ரோட்டுக்கு அந்தாண்ட இந்தாண்டன்னு சொல்லி ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கு, மற்றபடி வேறு எதுவும் இல்லை. எல்லாம் இஸ்தரா இஸ்தரா இஸ்தரான்னு இப்போ இஸ்தரால ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு எல்லாம் ஆடிக்கிட்டு இருப்பாங்க. நம்ம இங்கே அவங்க கொண்டாட்டம் பண்ணுறதுக்காக தேவையான சாப்பாடுகள் எல்லாமே டைமுக்கு ஒப்படைச்சிட்டு இருக்கோம் ஜி ஃபேம். மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது ஜி ஃபேம். ஸோ பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சாச்சு. இப்போது fit way fit way fit way இது அடுத்த ஆர்டர் ஒன்று இந்த எடுத்திருக்கோம், தெரியுதுங்களா? எங்கே போச்சு இந்த ஃபிட் வே. ஸோ இப்போ இதை எடுத்துகிட்டு கிளம்பணும். இங்கேருந்து கொஞ்சம் தூரம் தான், பட் வேறு வழி இல்லை, எடுத்துகிட்டு கிளம்புவோம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நர்ஜிஸ்க்காக எடுத்துகிட்டு இப்போ நம்ம வந்து கிளம்ப போகிறோம். கிலோமீட்டர் எத்தனை வரப்போகுதுன்னு தெரில எனக்கு, அதை நினச்சாலே பகீர் பகீர்னு இருக்குது. போடு. ஐயோ என்னய்யா இத்தனை கிலோமீட்டரா?
This route avoids road closures.
அட பாவி, ஒம்பது கிலோமீட்டருங்க இங்கிருந்து. இதுக்கப்புறம் நான் எப்போ வந்து எப்போ நான் கீழே இறங்கி, அப்போ நான் என்ன பண்ணுறேன்னா இங்கேருந்தே ஷார்ட்கட்டில் எப்படியாவது அந்த ரோட்டுக்கு போக முயற்சி பண்ணுறேன். Because இந்த பக்கம்தான் நான் போய் ஆகணும், அதுக்கு எனக்கு இங்கேயே வழி இருக்குது. ஒம்பது கிலோமீட்டருங்க, எனக்கே பகீர்னு தூக்கி போடுது, என்னடா இது அப்படின்ற மாதிரி. வேறு வழி இல்லைல்ல, என்ன பண்ணுறது? ஒரு நண்பர் என்ன சொன்னார்னா, பிரதர் நீங்கள் வீடியோ போடுறது போடுறீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இவ்வளோ இவ்வளோ டெலிவரி பண்ணுறேன் போகிறேன்னு சொல்லி எல்லா டீட்டெயில்ஸ் சொல்கிறீங்க, நல்லா தான் இருக்குது. பட் பண்ணுறது தான் பண்ணுறீங்க, கொஞ்சம் வந்து எவ்வளவு இது பண்ணுறீங்க, அதாவது எத்தனை கிலோமீட்டர் பர் டே ஓட்டுறீங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிட்டாரு. ஸோ எஸ், கண்டிப்பாக ஏன் சொல்லக்கூடாதுன்னு நானும் ஒரு ஐடியா பண்ணேன். கிலோமீட்டர்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு இரநூத்தம்பது டு முந்நூறு கிலோமீட்டர் அசால்ட்டாக ஓடிடுது ஜி ஃபேம். நாளையிலேருந்து உங்களுக்கு நான் மீட்டரே காட்டுறேன், உங்களுக்கு ஃபோட்டோ பிடிச்சி உங்களுக்கு, அதாவது ஃபஸ்ட்டு வீடியோ எடுக்கும்போதே மீட்டர் காட்டுறேன். அண்டு வண்டியை கொண்டு போய் நான் நிப்பாட்டும் போது மறுபடியும் உங்களுக்கு நான் அகெயின் மீட்டர் காட்டுறேன். அதுலேயே உங்களுக்கு தெரியும் ஸோ எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது எவ்வளோ இல்லை அப்படின்றதெல்லாம். ஓகேவா? சரி ஜி ஃபேம் வாங்க. எழுநூறு ரியால் டார்கெட் பண்ணணும் அப்படின்றத நான் வச்சுருந்தேன் டார்கெட்டு. அறநூறு ரியால் தான் டார்கெட் வச்சுருந்தேன். அப்புறம் சரி எழுநூறுவா மாற்றலாம் அப்படின்னு சொல்லி உள்ளுக்குள்ளே நானே யோசித்தேன். அப்புறம் இப்போ ஒரு கமெண்ட் பார்த்தேன், எழுநூறு ரியால் நாளைக்கு டார்கெட் ப்ரோ அப்படின்னு. அதை பார்த்தோன்னா லைட்டாக பூஸ்ட் ஆச்சு. சரி ஓகே பண்ணுவோம் அப்படின்ற ஒரு ஆசை. பட் என்னால் எனக்கு தெரியாது செவன் ஹண்ட்ரட் ரியால் என்னால் அது டார்கெட் வந்து ஃபுல்ஃபில் பண்ண முடியுமா இல்லையான்றது எனக்கு தெரியாது. பட் பண்ணியே ஆகணுங்க. ஆனால் பண்ணால் நான் தானே வச்சுக்க போகிறேன், யார் வச்சுக்க போகிறா, பார்த்துக்கலாம் அப்படின்ற அந்த ஒரு நப்பாசை தான். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிளம்புவோம். கிளம்பி போயிட்டு வீடியோவை, ஐயோ போலீஸ்காரன் டிராஃபிக் டிராஃபிக் போலீஸ்காரன் கண்ணு முன்னாடியே நிற்கிறான், அவன் முன்னாடியே இப்படி போய் போய் நாங்கள் ஏறி வரோன்னா பார்த்துக்கோங்களேன். வண்டி எடுத்துக்கிட்டு வண்டியை மட்டும் கிராஸில் போட்டு எங்களை பிடிச்சான்னா சோலி முடிஞ்சது.
பாப்பா பாப்பா என்னத்தன்னு சொல்கிறது, கண்ட இடத்துல ரோட் பிளாக் பண்ணி வச்சு நம்ம இதை வாங்குறாங்க. ஃபிட்வே ஆ ஃபிட்வே ஆ ஃபிட்வே ஆ ஃபிட்வே வந்தாச்சுப்பா. ஃபிட்வே யாருப்பா அது? கொஞ்சம் சீக்கிரம் கொடுங்கப்பா, எங்கள் ஆள் ஒருத்தர் ஃபிட்டாக இருக்கணும்னு ஆசைப்பட்றாரு, அவருக்கு நான் போய் ஃபுட்டாக் கொடுக்கணும். வாங்க ஜெஃபம், இப்படி தான் எல்லா கடையும் பார்த்து பார்த்து போகணும். ஒரு சில இடத்துல இந்த கடை பேர் இருக்காது, அரபியில் எழுதியிருக்கும். ஸோ நம்ம உஷாராக கேட்டு தான் வாங்கிட்டு போகணும். ஜெஃபமே ஸோ பன்னெண்டாவதா பதினொன்று பன்னெண்டுன்னு நினைக்கிறேன். பன்னெண்டாவது ஆர்டரு இல்லை கரெக்டாக நம்ம வீட்டுக்கிட்ட தான் வந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதை எடுத்துகிட்டு நம்ம கிளம்ப போகிறோம். அன்வர் அல்வா இது அலுலு, ஐயோ என்னமோ ஒன்று. வாங்க இங்கேருந்து எடுத்துகிட்டு போவோம். அதை கொடுத்துட்டு நம்ம வீட்டுக்கிட்ட ஒப்படைச்சிட்டு அப்படியே நம்ம ரூமுக்கு கிளம்ப வேண்டியதான். ஆனால் என்ன இப்போ நான் என்னத்தை சாப்பிட்றதுன்னு தெரியாமல் தான் நான் முழிச்சிட்டு இருக்கேன். சாப்பாடு எதுவுமே இல்லைங்க. சரி பார்த்துக்கலாம் வாங்க. தண்ணி கிண்ணி எதனா குடிச்சிட்டு இன்றைக்கி நைட்டு பொழப்ப ஓட்டிடுவோம். ஆனால் சாப்பாடுக்கு கையில் கேஷும் எடுத்துன்னு வரல. சரி வாங்க பார்த்துக்கலாம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. இந்த கடை தான் I think so நினைக்கிறேன். வாங்க பார்ப்போம், பிக்கப் பண்ணிட்டு கிளம்பலாம். ஸோ welcome back. Finally வந்து பார்த்தீங்கன்னா ரூமுக்கு வந்தாச்சு. மணியும் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஒன்று இருபது ஆயிடுச்சுங்க. எஸ், டார்கெட் கம்ப்ளீட் பண்ணணும் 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 ரொம்ப ஆசைப்பட்டேன், பட் முடியல. கரெக்டாக லாஸ்ட்டாக இப்போது ரெண்டு ஆர்டர் மட்டும் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டேன். பன்னெண்டா பதிமூணு ஆர்டர் சம்திங் தான் ஓட்டியிருக்கேன். அண்டு டோட்டல் இன்றைக்கி ரெவென்யூ என்ன அப்படின்னா ஐநூறுரூவா இருந்துச்சு. அறநூறுவா ஆக்கினேன். அறநூறுவா எழுநூறுவா மாற்றலாம் மாட்டோம், பட் முடியல. ஸோ அறநூற்றி எண்பத்தாறு ரியால் எண்பத்தி ஏழு ரியால் சம்திங் இவ்வளோ தான் எடுத்திருக்கோம். பார்த்துக்கலாம் மீதி நாளைக்கு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நம்ம பக்காவாக முடிச்சிக்கலாம் ஜெய்ஃபாம். ஓகேவா? ரூமுக்கு போனால் இப்போ அண்ணன் வந்து தூங்கிட்டு இருப்பார். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கிளம்புறேன். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கலாம். பாய்.